நாம நுழைஞ்சி அவங்களோட நல்ல விஷயத்துல நாம அழிச்சிருவோம். நாம சீக்கியனா மாறு வேஷம் போட்டு இதை எல்லாத்தையும் செய்வோம். அவங்கள ஒருத்தர் ஒருத்தர் தூண்டி விட்டு அவங்களுக்குள்ளேயே சண்டை போட வைப்போம். அப்படி நாம செஞ்சாதான் காலகாலத்துக்கு அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு அழிஞ்சு போவாங்க. அப்புறம் சூத்திரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்பவும் நமக்கு அடிமைகளாவே இருப்பாங்க. அடிமைகள், நல்ல அடிமைகள், அடிமைகள், அடிமைகள்.
ஆனா மகாராஜா, புத்த மதத்தின் போது நமதாட்சி இருந்தது. அப்போது பிரித்தாளும் சூழ்ச்சியின் மூலம் இந்த சூத்திரர்களை ஆயிரக்கணக்கான ஜாதிகளாக உடைத்தோம். அவர்களுக்குள் மீண்டும் எந்த ஒரு பிணைப்பும் ஏற்படாதவாறு நாம் சதி செய்தோம். ஆனால் இன்று முகலாயர்கள் ஆட்சி. இப்ப பிரித்தாளும் சூழ்ச்சி நடைமுறையில் சாத்தியமா? எளிதான காரியமல்ல இது. இதுக்கு கடுமையான சதி செய்யணும்.
அதே மாதிரி அந்த சீக்கியர்களை அழிக்க ஏதாவது உடனே அவங்களுக்கு செஞ்சே ஆகணும்.
நம்மளுடைய முன்னோர்கள் அவர்களுடைய ஏமாற்று வேலையினால் 1000 ஆண்டுகளாக சூத்திரர்களை சொந்த மண்ணிலே அடக்கி அடிமைப்படுத்தி ஆட்சி செய்ய துணையாக இருந்த வர்ண அமைப்பு சீக்கியரால் அழிந்து போவதை எந்த காலத்திலும் அனுமதிக்க முடியாது. மகாராஜா, இதற்காக நாங்கள் என்ன செய்ய வேணாலும் தயாராக இருக்கிறோம். மகாராஜா, குரு அர்ஜுன் தேவ் செய்த தவறுக்கு அவனை கடுமையாக கண்டிக்கணும். அவனுக்கு தகுந்த பாடமும் புகட்டணும். நம்ம வர்ணாசிர அமைப்பை எந்த காலத்திலையும் அழியவே விடக்கூடாது. மகாராஜா, இதற்காக நம்ம என்ன வேணாலும் செய்யணும். இதற்காக நம்ம என்ன சூழ்ச்சியை வேணாலும் செய்யணும். அந்த சீக்கியர்களை அப்படியே விட்டோம்னா அது நமக்கு தான் ஆபத்து ராஜா. அதனால அந்த சீக்கிய தர்மத்தை நம்ம அழித்தே ஆகணும். இல்லைன்னா உழைக்காம வாழவே முடியாது.
திவான் சந்துஷா.
சொல்லுங்க மகாராஜா.
நான் இந்த பொறுப்பை உன்கிட்ட ஒப்படைக்கிறேன். நீ தான் நிறைவேற்றணும்.
மகாராஜா, நான் என்ன செய்யணும் சொல்லுங்க.
நீ தானே முகல் பேரரசர் ஜவாங்கீரோட லாகூரோட ஆளுநர்?
ஆமா மகாராஜா.
போதும். அரசர்கிட்ட போய் நல்ல நல்ல பொய்க் கதைகளை அவர்கிட்ட சொல்லி அவரை தூண்டிவிடு. சீக்கிய போதனைகள் எல்லாமே இஸ்லாத்துக்கு எதிராக இருக்குன்னு சொல்லு. அதை சொல்லி அவரை நம்ப வை.
சொன்னது புரிஞ்சுதா? அர்ஜுன் தேவ் எழுதின புத்தகத்தில் இருக்க முக்கியமான கருத்துக்கள் பேரரசர் ஜவாங்கீரை அவமதிக்குது, முஸ்லிம் மதத்துக்கு எதிராக இருக்குன்னு சொல்லி அவரை நம்ப வைக்கணும். சொன்னது புரிஞ்சுதா? எல்லாமே இஸ்லாமுக்கு எதிராக இருக்கு, அவங்க மேல வெறுப்புணர்ச்சியை தூண்டுங்க. அதுக்கப்புறம் சந்துஷா பேரரசர் அர்ஜுன் தேவை கொலை பண்ணிடுவார். சீக்கிய மதமே அழிஞ்சு தான் போயிடும். <laughs> அதுக்கப்புறம் இதை செஞ்சது நாம தான்னு யாருக்கும் தெரியக்கூடாது. கவனமா செய். <laughs> புரிஞ்சுதா?
சரி மகாராஜா, உங்க கட்டளையை நான் கட்டாயம் நிறைவேற்றுறேன். முகலாய பேரரசர் ஜஹாங்கீருக்கு இந்த விஷத்தை கொஞ்சம் கொஞ்சமா ஏத்தி அர்ஜுன் தேவோட ரத்தத்தை குடிக்க வைக்கிறேன். முட்டாள் சூத்திரர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுப்போம். நம்ம ஆரிய அடிமைத்தனத்திலிருந்து அவங்க சாதாரணமா விடுதலை அடைய விடவே கூடாது. அதை நடக்கவும் விட மாட்டேன்.
ஆனா ஆளுநர் சந்துஷா, நீங்க செய்யற இந்த வேலையில ரொம்ப கவனமா இருக்கணும். நம்மளோட இந்த திட்டம் யாருக்கும் தெரியவே கூடாது. முக்கியமா அரசருக்கு தெரியவே கூடாது. ஒருவேளை அப்படி தெரிஞ்சதுன்னா நம்ம கதை முடிஞ்சுது. அதனால நீ மட்டும் சாக மாட்ட, நம்ம எல்லாத்தையும் கொன்றுவாங்க. அதனால இந்த விஷயத்தை ரொம்ப கவனமாகவும் ரொம்ப ரகசியமாகவும் செய்யணும். ரொம்பவே ரகசியமாக செய்யணும்.
சரி மகாராஜா, இதை நான் ரொம்ப கவனமாவே செய்றேன்.
பிராமணரான லாகூர் ஆளுநர் சந்து ஷா பேரரசர் ஜஹாங்கீரை பயன்படுத்தி குரு அர்ஜுன் தேவ் அவர்களை படுகொலை செய்தான். ஆனால் பேரரசர் ஜஹாங்கீர் சந்துஷாவின் தீய தந்திரம் பற்றி அறிந்து கோபப்பட்டு சந்துஷாவினை சீக்கிய மத குருமார்களிடம் ஒப்படைத்து கடுமையான தண்டனை வழங்கச் செய்தான்.
<laughs> என்னை விட்டுருங்க, தயவு செய்து என்னை விட்டுருங்க. சொன்னா கேளுங்க, என்னை மன்னிச்சு விட்டுருங்க, சொன்னா கேளுங்க.
உங்களை மாதிரி பல பாவிகளால எங்களுடைய பல குருமார்களையும் மகான்களையும் நாங்க தியாகம் செஞ்சிருக்கோம்.
என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க.
அதனால உன்னை நாங்க சும்மா விட போறது கிடையாது. நாங்க உனக்கு கொடுக்கிற கடுமையான தண்டனையை பார்த்து இனி யாரும் அதை செய்யக்கூடாது. அந்த வெறிநாய்களுக்கு இவனை உணவா போடுங்க.
மனுவாதிகள் இதோடு நிற்கவில்லை. புத்த மதத்தினைப் போலவே அவர்கள் அத்துமீறி நுழைந்து சீக்கியம் மற்றும் அதன் வேர்களை மாசுபடுத்தத் தொடங்கினர். இருந்தாலும் பூர்வ குடிகளின் விடுதலைக்காக குருநானக்கிற்கு பிறகு குரு தேக் பகதூர் இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் பயணம் செய்தார்.
அவர் உயிர் தியாகத்திற்கான காரணம் குருபானியின் உன்னத போதனைகளை பிரச்சாரம் செய்ததுதான். இதுதான் மனுவின் ஆட்கள் பேரரசர் அவுரங்கசீபின் உத்தரவை பயன்படுத்தி குரு தேக் பகதூரை கொல்வதற்கு காரணமாக இருந்தது. இந்த கொலை குற்றச்சாட்டிலிருந்து பிராமணர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள பொய் பிரச்சாரம் செய்தனர். குரு தேக் பகதூர் பார்ப்பனியத்தை பாதுகாக்க உயிர் துறந்த அவர்களின் புனிதமான பசு என்றனர். ஒரே கல்லினால் இரு பறவைகளை பிராமணர்கள் கொன்றனர். அவர்கள் குரு தேக் பகதூரை கொன்று சீக்கியர்கள் சனாதன தர்மம் மற்றும் பசுவின் பாதுகாவலர் என்று அறிவித்தனர். இன்னொரு பக்கம் அகழ்புரக், அதாவது இயற்கையை கொண்டு சீக்கிய சகோதரர்களின் குணங்களை குருமார்கள் வடிவமைத்தார்கள். அது அவர்களின் இதயத்தின் அன்பால் நிறைந்தது. இதை கொண்டு குரு கோபிந்த் சிங் கால்சாவை 1699ஆம் ஆண்டு அறுவடை திருநாளில் நிறுவினார். அதற்கு பின் குரு கோபிந்த் சிங் மேல் கீழ் வர்ண பேதங்களை அழித்தொழிக்க 5 நபர்களை கால்சாவாக நியமனம் செய்தார். ஜாதியை அழித்து நமது மண்ணில் சமத்துவ சமுதாயம் ஏற்படுத்துவதற்கான செய்தியை கொடுத்தனுப்பினார். மேலும் குரு கிரந்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பேகம்புராவை உருவாக்க இந்த தேசம் முழுக்க செல்ல உத்தரவிட்டார். பேகம்புரா என்றால் துக்கமில்லாத தேசம் என்று அர்த்தம். இந்தியா முழுவதும் கால்சாவின் ஆட்சியை உருவாக்க குரு கோபிந்த் சிங் கால்சா வீரர்களுக்கு உத்தரவிட்டார். இது ஒடுக்கப்பட்டவர்களின் இதயத்தில் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியது. இந்த மண்ணில் அடிமைப்படுத்தப்பட்ட பூர்வ குடிகளின் ஆண்களை சிங் என்று அழைத்தார். சிங் என்றால் அரசன் என்று அர்த்தம். பெண்களை கவுர் என்றார். கவுர் என்றால் இளவரசி என்று அர்த்தம். இந்த பட்டங்களை குரு கோபிந்த் சிங் வழங்கியதன் மூலம் மண்ணின் பூர்வ குடிகள் புத்துணர்வு பெற்றார்கள். சமூகத்தின் சாதி வர்ண ஏற்றத்தாழ்வு பேதங்களை துடைத்தெறிந்து தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து வாழத் தொடங்கினார்கள்.
ஏய் சூத்திரர்களே, நீங்க யாராவது சீக்கியர்களை மாற நினைச்சா 33 கோடி தேவர்களால் நீங்க சபிக்கப்படுவீர்கள்.
ஆம், சபிக்கப்படுவீர்கள், சபிக்கப்படுவீர்கள்.
இயற்கையை வணங்குவோம், எப்போதும் வணங்குவோம்.